இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே வரியில் சொல்ல போனால் கூட்டம் பிரம்மாண்டமாக இருந்ததை தவிர கொள்கை பிரகடனம் பெரிய அளவுக்கு பிரமாதமாக இல்லை. திமுகவுக்கு அடுத்தபடியாக தவெக தான் மாற்றுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை முன்னிலைப்படுத்தியிருக்கார். இது வந்து பார்த்திங்கன்னா அதிமுக மத்தியில் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் வந்து தனித்து நின்று அவர்களுக்கு வந்து எவ்வளவு ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ஒரே கல்லை எடுத்து ஏகப்பட்ட மாங்காய் அடிச்சிட்டார். இது என்னன்னா எல்லா இடத்துலேருந்து ரியாக்ஷன் வரும். இந்த ரியாக்ஷனுக்கே அவர் எந்த பதிலுமே சொல்ல மாட்டார். one to one voice நேயர்களுக்கு வணக்கம். மதுரையில் நேற்று நடைபெற்ற விஜய் தலைமையிலான தவெக மாநாடு தமிழக அரசியலில் என்ன மாதிரியான மாற்றங்களையும் தாக்கங்களையும் எதிர்விளைவுகளையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற பார்க்குறது தான் இந்த நிகழ்ச்சியோட முக்கியமான நோக்கமாக பார்க்குறோம். தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நடிகர்கள் வந்து எந்த இடத்துக்கு போனாலும், ஏன் என்ன சொல்ல போனால் அந்த விஜய் டிவி மாதிரி இந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறவங்க கூட அதில் எங்கேயாவது தமிழகத்துக்கு போனால் கூட கூட்டம் கூடுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதே போல் வந்து நம்ம விஜயை வந்து நம்ம அதோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஏன்னா தமிழக சினிமா துறையில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து வெற்றி படங்களை கொடுத்துட்டு வர்றவங்களுக்கு மத்தியில் மக்கள் செல்வாக்கு அதிகமாக தானே இருக்கும். இதுதான் என்ன பண்ணும், கடந்த ஆண்டு விக்கிரவாண்டியில் நடைபெற்ற மாநாட்டில் பார்த்தோம், அதுலேயும் வந்து நல்ல கூட்டம் இருந்தது. நேற்று மதுரையில் நடைபெற்ற இரண்டாவது மாநாட்டிலையும் ஒரு நல்ல கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத எல்லா தொலைக்காட்சி சேனல்கள், யூடியூப் சேனல்கள் எல்லாத்துலேயுமே நம்ம பார்த்துட்டோம். ஆனால் இந்த மாநாடுங்கிறது அரசியல் ரீதியாக என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நாம் பேச வேண்டியதாக இருக்குது. இப்போ விஜய் வந்து பார்த்திங்கன்னா கடைசி மாநாட்டில் பேசினதுக்கப்புறம் இடையில ஒன்று ரெண்டு அவங்க அறிக்கைகள் வந்திருக்கலாமே தவிர அதுக்கப்புறம் இந்த மாநாட்டில் தான் விஜய் பேசியிருக்கார். இந்த இடையில ஒரு வருஷம் ஒரு வருஷம்னு கூட சொல்ல முடியாது, இந்த ஒரு வருடத்திற்குள்ளேயே ரெண்டு மாநாடுகள் நடைபெற்றிருக்கு. இந்த இரண்டு மாநாடுகளிலும் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு பார்த்தா இதில் முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னு கேட்டால், முதல் மாநாட்டில் அவர் வந்து கூட்டணி, அதாவது கூட்டணியில் பங்கேற்கும் கட்சிகளுக்கும் ஆட்சியில் பங்குங்கிற ஒரு திரியை கொளுத்தி போட்டார். அது வந்து பரபரப்பாக மற்ற கட்சிகள்லாம் அதுக்கு ரியாக்ஷன் பண்ணிட்டு இருந்ததை பார்த்துட்டோம். இந்த மாநாட்டில் அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது மாநாட்டை பொறுத்தவரையில் என்ன அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தா கூட்டம் நிறைய சேர்ந்துருக்கு. இது ஒரு வெற்றி அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது, இவ்வளவு அரசியல் கட்சிகள் இருக்கிறப்ப விஜய் வந்து ஒரு மாநாடு நடத்தி அதில் இந்த அளவுக்கு கூட்டம் சேருது, இது வந்து வாக்குகளாக மாறுமா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. இந்த இடத்துல முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், ஏன் வந்து மாற்று அரசியலில் வந்து இத்தனை கட்சிகள் இருக்கும்போது ஏன் வந்து விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும், அதுக்கு ஏன் மக்கள் இந்த அளவுக்கு கூடணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்போது, தமிழக அரசியலில் பல்வேறு கட்சிகள் இருக்குது. திமுக அதிமுக வந்து பிரதான கட்சிகளாக இருந்தாலும் அதை தாண்டி அடுத்த சில கட்சிகளும் வலுவான நிலையில் இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். இத்தனை தலைவர்கள் இருந்த போதும் கூட விஜய் நடத்தக்கூடிய மாநாட்டுக்கு எப்படி இந்த அளவுக்கு கூட்டம் சேர்ந்தது அப்படிங்கிறது ரெண்டு கேள்வியை நாம் இந்த இடத்துல முன்வைக்கிறோம். ஒன்று வந்து விஜயோட ரசிகர்கள் அப்படிங்கிறது ஒன்று, அடுத்து வந்து மாற்று அரசியலை விரும்புபவர்கள் அப்படிங்கிறது ஒன்று, மூன்றாவது இருக்கிற அரசியல் தலைவர்கள் மீதும் அரசியல் கட்சிகள் மீதும் தேவையில்லாத ஒரு வெறுப்பு. அதாவது மூன்றாவதாக நம்ம சொல்லும்போது இருக்கக்கூடிய அரசியல் கட்சியின் மீதும் அதோடைய செயல்பாடுகள் மீதும் அந்த தலைவர்கள் மீதும் வெறுப்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இது மூணும் தான் விஜய்க்கு வந்து மாநாட்டில் இந்த அளவுக்கு கூட்டம் வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம். விஜயோட அரசியல் தலைமையை பற்றி யோசிக்கிறதும் அந்த தலைமையின் கீழே பயணிக்கிறதும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாநாட்டில் கூடியிருக்கிற கூட்டத்தை பார்க்கும்போது இதுக்கு என்ன காரணம்ங்கிறது பின்னணி காரணம் நிச்சயமாக இதுவாகத்தான் இருக்க முடியும். அடுத்தது மாநாட்டு பிரகடனம் அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்கும்போது மதுரையில் நடைபெற்ற மாநாட்டில் அவருடைய பிரகடனம் என்ன, அவருடைய அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக ஒரு விஷயத்தை மட்டுமே நம்ம சொல்ல முடியாது. ஒன்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கார், என்னென்னா திமுகவுக்கு அடுத்தபடியாக தவெக தான் மாற்றுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை முன்னிலைப்படுத்தியிருக்கார். இது வந்து பார்த்திங்கன்னா அதிமுக மத்தியில் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. நிச்சயமாக சொல்ல முடியும். தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த சில தேர்தல்களுக்காக அதிமுக வந்து சில தோல்விகளை சந்தித்திருந்தாலும் அதோடைய வாக்கு வங்கி வந்து பெரிய அளவுக்கு சரிந்திருக்கு அப்படின்லாம் எப்போதுமே எதிர்பார்க்க முடியாது. அதிமுகவோட வலிமை குன்றியதற்கு காரணம் வந்து அதுக்கு சரியான கூட்டணி கட்சிகள் அமையவில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை தான் நம்ம சொல்ல முடியும். அடுத்தது பார்க்கும்போது திமுகவை தான் தன்னுடைய முக்கியமான எதிரியாக வந்து முன்னிலைப்படுத்துகிறார் விஜய். திமுக வந்து ஆளுங்கட்சியாக இருப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தது தமிழகத்தை பொறுத்தவரை திமுகவை எதிர்த்து யார் யாரெல்லாம் அரசியல் பண்ணுறாங்களோ அவர்கள் மட்டும்தான் அரசியல் களத்தில் நிற்க முடியுங்கிறது எழுதப்படாத ஒரு விதியாக இருக்கிறதுனால முதல்ல அங்கே பிடிக்கிறாரு. அடுத்தது அதிமுகவை சொல்லும்போது அதிமுகவுக்கு யார் தலைமை பதவியில் இருக்காங்கங்கிற மாதிரியே ஒரு கேள்வியை எழுப்புறாரு. அந்த கேள்விக்கு வந்து அதிமுக தலைவர்லேருந்து பல கொந்தளிப்புகள் வருது. அந்த அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்சி யார் தலைமையில் இருக்குன்னு கூட தெரியாமல் கூட ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு கட்சி ஆரம்பித்து தலைவராக இருக்கார் பாருங்கிற அளவுக்கு விஜயோட தவெக கட்சி மீது வெறுப்பை உமிழக்கூடிய அளவுக்கு அதிமுகவிலேருந்து அந்த ரியாக்ஷன் இருக்குது. இந்த மாநாட்டில் எல்லாருமே என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தா அதிமுகவும் தவெகவும் ஒரு வேரில் இந்த இந்த கூட்டணியில் கைகோர்க்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஏமாற்றம் தான் மிஞ்சி இருக்குது. ஏன்னா ரெண்டு விஷயம் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. விஜய் வந்து தனித்து நின்று அவர்களுக்கு வந்து எவ்வளவு ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ஃபஸ்ட்டு, ஒருவேளை அதிமுகவோட இப்போது கூட்டணி அமைச்சு ஒருவேளை ஆட்சியை பிடித்தால் கூட உங்களுடைய செல்வாக்கில் நீங்கள் வந்து ஆட்சியை பிடிக்கல, அதிமுகவோட வலுவான கூட்டணி தான் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? இது ஒரு பக்கம். அவர் வந்து எப்படின்னா ஒரு கல்லை எடுத்து ஒரு மாங்காய் அடிக்கலாம், ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கலாங்கிறாங்கல்ல, ஒரே கல்லை எடுத்து ஏகப்பட்ட மாங்காய் அடிச்சிட்டார். இது என்னென்னா எல்லா இடத்துலேருந்து ரியாக்ஷன் வரும். இந்த ரியாக்ஷனுக்கு அவர் எந்த பதிலுமே சொல்ல மாட்டார். இது முதல் மாநாட்டிலே நம்ம பார்த்தோம் இல்லையா, அவருடைய பேச்சுக்கு எல்லா கட்சிகளும் ரியாக்ஷன் பண்ணதை தவிர இவர் அதற்கான எந்த பதிலையும் சொல்லவே இல்லை. அதே போல் இந்த மாநாட்டிலையும் பார்த்தீங்கன்னா திமுகவை வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே இந்த இடத்துல வந்து நம்ம வருந்தத்தக்க கூட ஒரு விஷயம், அதாவது மேடையில் பேசும்போது ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு பேசும்போது வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அவர் ஒரு கட்சியோட தலைவர், முதலமைச்சர்.
நீங்கள் தனிப்பட்ட முறையில் பேசும்போது எப்படி வேணாலும் பேசிக்கலாம். ஆனால் வந்து ஒரு அரசியல், நீவரும் ஒரு அரசியல் கட்சி தலைவர். விஜய் வந்து இன்றைக்கி வந்து நடிகர் கிடையாது, அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர். அப்போ அவரு போய் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்வதாக இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பலரும் இதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஒன்று. அதுக்கடுத்தது அதிமுக வந்து நேரடி கூட்டணி பாஜகவோட அப்படின்ட்டாரு, திமுக வந்து மறைமுக கூட்டணிங்கிறாரு. இங்கே என்ன ரகசியம் அப்படின்னு பார்க்கும்போது பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் திமுகவுக்கு போயிடக்கூடாது, அதே போல் அதிமுகவுக்கு போகக்கூடிய வாக்குகள் எல்லாம் பாஜகவுக்கு போகும். அப்போ ரெண்டு பக்கத்து வாக்குகளையும் தடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கையோடு அவர் ஒரு புதுவிதமான ஸ்ட்ராட்டஜியை அடாப்ட் பண்ணி வச்சிருக்கார் அப்படிங்கிறது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது இப்படியே தொடர்ச்சியாக பேசிட்டு வரும்போது ஒரு இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, மதுரையில் நடக்கக்கூடிய ஒரு மாநாட்டில் விஜயகாந்தை பற்றி உணர்வுபூர்வமாக பேசியிருக்கார். என்ன பேசியிருக்கார் அப்படின்னு போகும்போது, எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய வள்ளல், எவ்வளோ பெரிய லெஜெண்ட் அப்படிங்கிறத பார்த்துட்டு, அப்பேற்பட்ட எம்ஜிஆரோட எனக்கு பழகுவதற்கு வாய்ப்பு கிடைக்கல, நான் பழ பழகுனது இல்லை. ஆனால் எம்ஜிஆரை போலவே திரையுலகத்திலும் அரசியல் உலகத்திலும் இருந்த விஜயகாந்த் அவர்களை வந்து அண்ணனாக பார்க்கிறேன், அவரோட நெருங்கி பழகி இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி மதுரை மக்களுக்கு சென்டிமெண்ட்டாக ஒரு டச்சை கொடுத்துருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போது திமுகவை அவர் வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. அதிமுகவை வந்து லேசாக விமர்சிக்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் கடுமையான விமர்சனம் தான் அது. பாஜகவை வந்து வழக்கமான விமர்சனம். இங்கே வந்து தமிழகத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சியை விமர்சனம் பண்ணி பெரிய அளவுக்கு வாக்கு வங்கிகளை இந்த பக்கம் திருப்ப முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஜயகாந்த் கட்சியை வந்து சென்டிமெண்ட்டாக டச் பண்ணி கொஞ்சம் அவர் வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரும்போது இவர் வந்து கொள்கை ரீதியாக என்ன பிரகடனம் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது தனித்து நிற்க போகிறேன் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிட்டாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. அடுத்தது முக்கியமாக நம்ம சொல்லிக்கிட்டே வரும்போது ஒரு கூட்டத்தில் தலைவர்கள் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் டயலாக் ரைட்டிங் எழுதி கொடுத்து பஞ்ச் டயலாக் பேசுகிறது மாதிரி வந்து ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்திங்கன்னா அப்படி தான் பஞ்ச் டயலாக்காக இருந்ததே தவிர இன்னும் அவர் வந்து தனிமையில் மனசில் தோன்றதை, அதாவது வந்து இவர் அடுக்குமொழியில் பேசணுங்கிற அவசியம் இல்லை, ஆவேசமாக பேசணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கூட இல்லை. அவர் மனசில் என்ன தோணுதோ அதை ஓப்பனாக பேசுனா மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அதனால் இவருடைய அரசியல் கட்சி அப்படிங்கிறத இயக்கம்ங்கிறது வந்து இந்த மாநாடு என்னத்தை உணர்த்துது அப்படின்னு பார்க்கும்போது ஒருவேளை வந்து அவர் தனித்து நிற்கக்கூடிய அந்த ஒரு எண்ணத்தை வந்து ஓப்பனாக வெளிப்படுத்தியிருக்காருன்னு சொல்லலாம். அடுத்தது திமுகவை வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்காரு, அதை வந்து நம்ம மாற்று கருத்து இல்லை. அதிமுகவை வந்து அதிமுகவையும் வேறு மாதிரி வந்து இந்த தலைமையை வந்து இதில் எவ்வளோ கிண்டல் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் கேலி பண்ணிட்டார். மூணாவது விஜயகாந்தை கொஞ்சம் தூக்கி பிடிச்சி பேசியிருக்காரு. இன்னும் சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக சொல்லியிருக்காரு. சில நடிகர்கள், சினிமா துறையை சேர்ந்த அரசியல் சார்ந்தவர்களையும் சில மறைமுகமாக சொல்லியிருக்காரு. மதுரையில் நடைபெற்றக்கூடிய இந்த விஜயோட மாநாடுங்கிறது என்ன விஷயத்தை உணர்த்த வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா நீங்கள் வந்து அரசியல் ஆலோசகர்கள்ட்டையும் மூத்த பத்திரிகையாளர்களையும் கேட்டிங்கன்னா அவங்களால எதுவுமே சொல்ல முடியல. என்ன அது, ஏதாவது ஒரு டார்கெட் இருக்கணும்ல. திமுக தான் எதிர்ப்புங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டாரு. அடுத்தது திமுகவா தாவேக்காவா அப்படிங்கிறதான் அரசியலாக இருக்குங்கிறாரு. அப்போ தனிச்சு நிற்க போகிறாரா, அதையும் ஓப்பனாக சொல்ல வேண்டியது தானே. அதையும் அவர் வந்து தெளிவாக அழுத்தமாக சொல்லலை. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் தான் கூட்டணி அமையும், அப்படி இல்லையா இது நாங்கள் சந்திக்க போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நாங்கள் சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல்.
இந்த தேர்தலை பொறுத்தவரை எங்களுடைய உண்மையான பலம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நாங்கள் தனிச்சு நிற்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கலாம். இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா இந்த மாநாடு வந்து மிகப்பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதா இல்லை. ஒரே வரியில் சொல்லப்போனால் வழக்கம் போல் முதல் மாநாட்டில் கொளுத்தி போட்ட மாதிரி சில பிரச்சனைகளை கொளுத்தி விட்டுட்டு போயிருக்காரு. இதுக்கு மற்ற கட்சிகள்லாம் ரியாக்ஷன் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் எதுக்குமே பதில் சொல்ல மாட்டார். ஏன்னா அவங்களோட ஃபீட்பேக் எப்படின்னு பார்க்கறதுக்காக இது ஒரு டெஸ்ட் மாதிரி எடுத்துக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. அதனால் அடுத்தடுத்து நடிகர் விஜய் என்னென்ன மாநாடுகளை எந்தெந்த பகுதிகளில் நடத்த போகிறாரு, இல்லை மாவட்ட ரீதியாக மக்களை எப்படி சந்திக்க போகிறாரு, பத்திரிகையாளர்களை எப்படிலாம் சந்திக்க போகிறாரு, இதெல்லாம் வச்சு தான் அவருடைய அடுத்த போக்கை முடிவு பண்ணணும். இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே வரியில் சொல்ல போனால் கூட்டம் பிரம்மாண்டமாக இருந்ததை தவிர கொள்கை பிரகடனம் பெரிய அளவுக்கு பிரமாதமாக இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.